மாயான்ற ஒரு பர்சன் வந்துட்டு வீடு மாறினனால அவங்க என்னென்ன இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணாங்கன்னு வந்துட்டு உங்களுக்கு தெரியணுமா? ஸோ தெரியறதுக்கு முன்னாடி, hey hello all, welcome back to Mrs Dreamy World. இன்னைக்கான கோஸ்ட் ஸ்டோரி என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணிட்டு பாருங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்டோரிக்குள்ளே போகலாம். மாயான்ற ஒரு பர்சன் வந்துட்டு அவங்க வேலை காரணமாக அவங்க வந்துட்டு இந்த வீடை, அவங்க இருக்கிற வீடை விட்டு மாறி வேறு வீட்டுக்கு போக பார்த்தாங்க. ஸோ வீடும் பார்த்துட்டாங்க. ஒரு பழைய வீட்டுக்கு போகிறாங்க. பழைய வீடுனா அவங்க முன்னாடி இருந்த வீடு கிடையாது, ஒரு பழமையான ஒரு வீட்டுக்கு வந்து அவங்க வந்து போகிறாங்க. அப்போ வந்து அவங்க என்ன ஆச்சுன்னா, அந்த வீட்டில் வந்து இங்கேருந்து எல்லா பொருளும் கொண்டு போய் அங்கே வைக்கிறாங்க. வச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த வீட்டில் வந்து ஆல்ரெடி ஒரு லாங், ஒரு பெரிய கண்ணாடி ஒன்று வந்து இருந்தது. அந்த கண்ணாடியை வந்துட்டு அவங்க வந்து எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. அவங்களால எடுக்கவே முடியல. சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே விட்டுட்டு எல்லா பொருளும் அவங்களுக்கு வச்சுட்டு அவங்களோட டெய்லி வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டு அப்படியே அவங்க நாள் வந்து போயிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் வந்து நைட் என்ன ஆயிடுச்சுன்னா, டைம் வந்துட்டு ஒரு 2:47 இருக்கும். அப்போ வந்துட்டு அவங்களுக்கு வந்து திடீர்னு முழிப்பு வந்துச்சு. டைம் வந்துட்டு ஒரு 2:47 இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு திடீர்னு ஒரு முழிப்பு வந்தது. முழிப்பு வந்தோடனே வந்துட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப குளிர ஆரம்பிச்சிச்சு. குளிர ஆரம்பிச்சோன்னே சரி போர்வை எடுத்து போத்திக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கும் போது என்ன ஆச்சுன்னா, அந்த கண்ணாடி அங்கே வச்சிருந்த கண்ணாடியில வந்துட்டு ஏதோ எழுதியிருந்த மாதிரி இருந்துச்சு. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியலை. புரியாதப்ப வந்துட்டு அந்த மாயா வந்து கண்ணாடியில வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. பட் ஆனா மாயா வந்துட்டு உட்காரவே இல்லை. அவங்க படுத்துட்டே தான் இருக்காங்க. அவங்க ஏஞ்சிக்க கூட இல்லை. ஸோ கண்ணாடியில தெரியிற மாயா வந்துட்டு உட்காந்துக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கு. அப்ப வந்துட்டு மாயா ரொம்ப பயம் வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. மாயா வந்துட்டு பார்த்துட்டே இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த கண்ணாடியில வந்துட்டு மாயா வந்துட்டு கண்ணாடிக்குள்ள இருக்க மாயா வந்துட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சிரிக்க ஆரம்பிச்சு மாயாவை வந்து கையை நீட்டி கையை காட்ட ஆரம்பிக்குது. கையை காட்ட ஆரம்பிச்சோடனே மாயாவுக்கு வந்து ரொம்ப பயம் ஆரம்பிக்குது. ஒரு மாதிரி அவங்களுக்கு வந்து சத்தம்லாம் கேட்க ஆரம்பிச்சு மூளைக்குள்ள போற மாதிரி இருக்கு அந்த சத்தம்லாம் வந்துட்டு. அப்புறம் அவங்க அந்த நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அடுத்த நாள் காலையில ஆயிடுச்சு. காலையில ஆன உடனே வந்துட்டு அங்கே வேலை செய்கிற ஒரு ஆளை வந்து கூப்பிட்டுட்டு வந்துட்டு இந்த கண்ணாடியை வந்து முதல்ல எனக்கு எடுங்க, எடுத்துருங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அவங்களும் வந்துட்டு கண்ணாடியை எடுத்து கொடுக்குறாங்க. எடுத்து கொடுத்தோன்னே வந்துட்டு அந்த கண்ணாடி இருந்த செவுத்துல வந்து ஒரு எழுத்து மாதிரி எழுதியிருந்துச்சு. நான் உன்னை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி எழுதியிருந்துச்சு. ஸோ மாயா வந்து ரொம்பவே பயந்துட்டாங்க. இதுதான் நம்மளுடைய ஸ்டோரி, இன்னைக்கான கோஸ்ட் ஸ்டோரி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இது முழுசா முழுசா வெறும் கற்பனை கதை மட்டுமே. உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.